ஏசு கிறிஸ்துவ நாமத்தினால் அடைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால் சாலமனை விட இயேசு கிறிஸ்து ஏன் பெரியவர் வை இஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் கிரேட்டர் தென் சாலமன் இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்துவே சொல்றாருங்க அது என்னன்னு பார்க்கும்போது மத்திய பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல மேத்யூ சாப்டர் டுவெல் ஃபார்ட்டி டூலங்க தென் தேசத்து ராஜஸ்ரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமுடைய ஞானத்தை கேட்க வந்தாள் இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கின்றார் எந்த அடிப்படையில விட இயேசு கிறிஸ்து பெரியவர் என்பதற்கான ஏழு காரணங்களை இந்த ஒரு காணொலியில சுருக்கமா வேதத்தின் அடிப்படையில நம்ம வந்து பார்க்க போகின்றோமோ அதுல முதலாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாலமோனுக்கு தேவன் ஞானத்தை கொடுத்தாரு இல்லைங்களா சொப்பனத்துல தேவன் கேட்கிறாரு உனக்கு என்ன வேணும் அப்படின்னும் போது எனக்கு ஞானத்தை கொடுங்க தேவனே உங்க ஜனங்களை வழி நடத்த அப்படின்னும் போது தேவனுக்கு ரொம்ப பிரியம் ஆயிடுச்சு சாலமன் மேல தேவன் என்ன தராருங்க ஞானத்தையும் கொடுக்குறார் செல்வத்தையும் கொடுக்குறாரு ரொம்ப பெரிய ராஜாவா அவர் வந்து ஆயிடுறாரு அந்த ஒரு காலகட்டத்துல இல்லைங்களா ஆனா ஏசு கிறிஸ்து எப்படிங்க ஞானத்தின் ஆதாரங்க நமக்கு ஞானம் என்னன்னா ஏசு கிறிஸ்து மூலியமா தான் நமக்கு வந்து கிடைக்கும் அவரு தான் தேவன் ஞானம் இருக்கிறாருங்க அதனாலதான் விட ஏசு கிறிஸ்து மிக பெரியவர் கொலோசிய ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனம் கொலோசியன் சாப்டர் டூ த்ரீ அவருக்குள் ஞானம் அறிவு என்பவள் ஆகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கின்றது பாத்தீங்களா அவருக்குள்ளதான் எல்லா ஞானமும் அறிவும் இருக்குது அவரை தவிர வேற சோர்ஸ் இல்லங்க சகோதர சகோதரி இந்த உலகத்துல நம்ம ஆயிரம் புஸ்தகங்கள் படிக்கலாங்க டாக்டரேட் மேல டாக்டரேட் வாங்கலாங்க நோபல் ப்ரைஸ் வாங்கலாங்க யூடியூப்ல ஏராளமான கண்டென்ட் வந்து நம்ம படிக்கலாம் ரிசர்ச் பண்ணலாம் இன்டர்நெட்ல ஏராளமான கண்டென்ட் கூட ரிசர்ச் பண்ணி வைக்கலாங்க அது எல்லாமே ஏசு கிறிஸ்துக்கிட்ட இருந்து வருகின்ற அறிவுக்கும் ஞானத்துக்கும் ஒரு பர்சன்ட் கூட ஈடாவதுங்க அவர்தான் வந்து ஞானத்தின் ஆதாரங்க சகோதர சகோதரி ஒன்னு குறைந்தர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் ஒன் டுவெண்டி ஃபோர் ஆகிலும் யூதர் ஆனாலும் கிரேக்கர் ஆனாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமு இருக்கின்றார் பாத்தீங்களா கிறிஸ்து யாருங்க நமக்கு தேவ ஞானம் விஸ்டம் ஆஃப் காட் அவர் இல்லைன்னா நமக்கு தேவ ஞானமே கிடையாதுங்க சகோதர சௌது இந்த ஞானம் வந்து உலகத்தா இருக்கு பைத்தியமா இருக்குதுங்க ஆனா கூடிய சீக்கிரத்துல அவங்க வந்து புலம்புவாங்க இந்த ஒரு ஞானத்தை நம்ம வந்து அசப்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது விஷயம் ஏன் வந்து ஏசு கிறிஸ்து சால பெரியவர் அப்படின்னாக்கா ஏசு கிறிஸ்து பாவம் இல்லாத வாழ்ந்தாருணும் பரிசுத்தர் அவர் ஒரு தவறான விஷயம் கூட அவர்கிட்ட நம்ம வந்து காட்ட முடியாதுங்க அல்டிமேட்டா லைஃப வந்து பாவம் இல்லாம லீட் பண்ண ஒரே மனிதர் இந்த உலகத்துல யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பாவியா இருந்தாரு இல்லீங்களா ஸ்டார்டிங்ல வந்து தேவன் குடிமையா தான் காலப்போக்குல அறுவறுப்பான பாவங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாருங்க இது வந்து நம்ம ஒன்னு ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் நாலுல இருந்து ஆறுல பாக்குறாங்க போர்ட்டி சிக்ஸ்ல சாலமோன் வயது சென்ற போது அவனுடைய மனைவிகள் அவன் இதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள் பாத்தீங்களா வயசு ஆவாவோ என்ன ஆகுதுங்க வைஃபோட பேச்சை வந்து கேட்கிறாங்க எத்தனை ஒய்ஃப்ஸ் அவருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா எழுநூறு மனைவிகள் முந்நூறு மறுமனை ஆட்டிகள் அவங்களோட பேச்சை கேட்டா ஒரு சரியான வழியில நடக்க முடியுங்களா ஏன்னா அவங்க எல்லோருமே வந்து புறஜாதிக அந்நிய தேவர்களை வணங்குறவங்க அவங்க இதயத்தை வந்து இவங்க பிரியப்படுத்தணுன்றதுக்காக அவங்களுக்காக கோயில் கட்ட ஆரம்பிக்கிறாருங்க அந்த தேவர்களுக்கு எவ்வளவு அறுவறுப்பான காரியம் பாத்தீங்களா எப்படி இருந்த மனிதன்கள் தேவனத்தில் ஞானத்தை கேட்ட மனிதன் அந்த ஞானத்துக்கு ஏற்றபடி நடந்துக்கிறாருனாக்கா இல்லங்க தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான காரியத்தை செய்யறாருங்க இவரா இப்படின்ற மாதிரி இருக்குது அதனால் அவனுடைய இதயம் அவன் தகப்பனாகிய தாவீதியின் இதயத்தை போல தன் தேவனாகிய கர்த்தருடைய உத்தமமாய் இருக்கவில்லை பாத்தீங்களா உத்தமமா இருக்கல ஒரு சாலமோன் சீதோனியரின் தேவனாகிய அசுரத்தையும் அம்மோனியரின் அருவருப்பாகிய மில்கோமியும் பின்பற்றினான் யாரை பின்பற்றாருங்க ஒரேமே தேவனாகிய எகோ தேவனை பின்பற்றாம யார் யாரும் பின்பற்றாரு பாருங்க அஸ்தரத்து மில்கோம் அருவருப்பான தேவர்கள் இல்லைங்களா தேவர்களே அல்லங்க இல்லைங்களா சில வேலைப்பாடுக்குள்ள போறாருனாக்கா எந்த அளவுக்கு வந்து அருவருப்பான காரியம் இது சாலமோன்ற தாவிதை போல் கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவைகளை செய்தான் பாத்தீங்களா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதவைகளை செய்றாருங்க தான் சாலமோன் ஆனா ஏசு கிறிஸ்து எப்படி இருந்தாருங்க எவ்வளவு டெம்டேஷன் கூட தேவனுக்கு உண்மையா இருந்தாருங்க கடைசி வரைக்கும் எந்த பாவத்துக்குள்ளயும் அவர் வந்து போல பர்ஃபெக்ட்ங்க ஒரு விஷயம் கூட சொல்ல முடியாதுங்க இந்த உலகத்திலேயே வந்து பாவம் இல்லாத வாழ்ந்த ஒரே மனிதர் இயேசு கிறிஸ்து ஒருவரே எப்ரே நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் ஈப்ரோ சாப்டர் போர் பிப்டீன் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாது இருக்கின்ற பிரதான ஆச்சாரியரே நமக்கு இருக்கின்றார் பாத்தீங்களா எல்லா விதத்திலயும் நமக்கு சோதிக்கப்பட்டாருங்க ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை வாலிப வயசுல நமக்கு என்னென்ன டெம்டேஷன்ஸ் வரணும் அது எல்லாமே வந்து அவருக்கு வந்துச்சுங்க ஆனாலும் தேவனுடைய வார்த்தை கொண்டு அதை எல்லாத்தையும் வந்து அவர் ஓவர் கம் பண்ணாருங்க இதுதான் ஏசு கிறிஸ்துக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் அதனாலதான் அவர் வந்து பெரியவர் இப்படி இருக்கும்போது சாலமோனியும் இயேசு கிறிஸ்தியும் நம்ம கம்பேர பண்ண முடியாது இஸ் இன்கம்பேரபிள் ஏசு கிறிஸ்து இருக்கின்ற லெவலே வேறங்க இல்லைங்களா அவர் ஒருத்தர் தான் வந்து பரிசுத்தர் இந்த பூமி வாழ்ந்தவங்க மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாலமுனிய ராஜ்யம் எவ்வளவு நாட்கள் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய நாட்கள் இல்லங்க கொஞ்ச காலம் அவர் வந்து ராஜபரம் பண்ணாரு அவருக்கு அப்புறம் ராஜ்யம் வந்து ரெண்டா பிரிஞ்சிச்சு காரணம் இவர் வந்து சரியான விதத்துல ராஜபரம் பண்ணலங்கோ தவறான வழிக்குள்ள போயிட்டாருங்க இவர் நீதிமானா இருந்திருந்தா கடைசி வரைக்கும் ரெண்டா பிரிஞ்சிருக்காது ராஜ்யம்

அங்கதான் வந்து சமாதானம் இருக்க போது சந்தோஷம் இருக்க போது யாருக்கும் வந்து எந்த கெட்டதும் நடக்காது நீதி வாசமும் இருக்கவங்க சகோதர சகோதரி நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சாலமானால யாருக்கும் ஜீவனை கொடுக்க முடியலங்க ஆனா ஏசு கிறிஸ்து எல்லோருக்குமே நித்திய ஜீவனை கொடுத்தாரு இதுதான் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸ் நித்திய ஜீவன்ன்றது ஏசு கிறிஸ்தின் மூலியமாக மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும் வேற எந்த நாமத்துலயும் அது வந்து கொடுக்கப்படல சதுர சகோதரி ஏன்னா சாலமன் பாத்தீங்கன்னாக்கா பாவி இல்லைங்களா அவர் எவ்வளவு அருவருப்பான பாவத்தை வந்து செய்தார்ன்றத ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துக்கணும் ஆனா ஏசு கிறிஸ்து எப்படிங்க பரிசுத்தர் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் நித்திய ஜீவன் அவர் கொடுக்கணும்ன்றதுக்காக தான் தேவன் அவரை பூமிக்கு அனுப்புனாருங்க யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது ஜான் சாப்டர் லெவன் டுவெண்ட்டி ஃபைவ் ஏசு அவளை நோக்கி நானே உயிர் ஜீவனுமா இருக்கின்றேன் என்னை விசுவாசிக்கிறவன் மறித்தாலும் பிழைப்பான் பாத்தீங்களா யார் என்ன விசுவாசிக்கிறாங்களோ அவங்க மறித்தாலும் பிழைப்பாங்க நித்திய ஜீவன் உண்டு அப்படின்ட்டு சொல் குறைந்தர் சபைக்கு பவுல எழுதும் போது என்ன சொல்றாருனாக்கா ஆதாமுக்குள் எல்லோரும் மறுக்கிறது போல ஏசு கிறிஸ்துக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாரு ஏசு கிறிஸ்து மூலியமாக எல்லோருக்கும் நித்திய ஜீவன் அப்படி அடுத்த விஷயம் நம்ம பார்க்கும் போது சாலமன் அதிகாரத்துடன் போதகம் பண்ணலாங்க எங்குமே ஆனா ஏசு கிறிஸ்து அதிகாரத்துடன் போதகம் பண்றாருங்க தேவனுடைய ராஜத்தின் ரகசியத்தை வந்து அவர் வந்து பேசுறாரு ஜனங்க வந்து ஆச்சரியப்படுறாருங்க ஜீவனுக்கேற்ற வசனங்கள் இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்ததுங்க இல்லைங்களா அதனாலதான் அவர் பேச்சுக்கு மறு பேச்சு யாராலும் பேச முடியலங்க சகோதர சகோதரி வாயடிச்சு போயிடறாருங்க யோன் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது சேவகர் பிரத்தியுத்தரமாக அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலம் பேசினது இல்லை என்றாரு பாத்தீங்களா சேவகரை அன்புறாரு ஏசு கிறிஸ்துவை பிடிக்கத்தான் போறாருங்க ஏசு கிறிஸ்து பேசுன விதத்தை பார்த்துட்டு அவங்களே ஆச்சரியப்பட்டுட்டு ரிட்டன் வந்துடுறாருங்க இந்த மனுஷன் போல யாருமே பேசலையே அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து ஏசு கிறிஸ்து போத பண்ணாருங்க தான் ஏசு கிறிஸ்து சாலமோனிலும் பெரியவர் அப்படின்னு தான் நம்ம பாக்குறோங்க ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஏசு கிறிஸ்து அவருடைய ஜீவனை பலியாக கொடுத்துட்டாருங்க எல்லாருக்காகவும் இல்லைங்களா தியாகம் பண்ணிட்டாரு சாலமன் யாருக்காகவும் அவருடைய ஜீவனை தியாகம் பண்ணலங்க ரொம்ப ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை வந்தாருங்க அவருக்கு கஷ்டம்னா என்னன்றது சாலமனுக்கு நிச்சயமா தெரியாதுங்க ஏன்னா சுற்றி அவ்வளவு ராஜ்யங்கள் இருந்த போதிலும் யூரோப்போல லக்ஷோரிஸா வாழ்ந்த ராஜா யாருமே இல்லங்க அந்த காலகட்டத்துல எல்லோரும் ஆச்சரியமா பாக்குறாரு கோல்டன் பீரியட் ஆஃப் இஸ்ராயேல் அவருடைய ராஜ்யத்துல இருந்த ஜனங்களுக்கு கூட அவ்வளவு ப்ரொவிஷன் கொடுக்கிறாரு கோல்டுன்றது ரொம்ப காமனான விஷயமா இருந்துச்சு சாலமன் அரசாடும் போது அந்த அளவுக்கு வந்து ஆடம்பரமா வாழ்ந்த ராஜா தான் சாலமன் ஆனா ஏசு கிறிஸ்து எப்படி இருந்தாருன்னு தேவனுடைய ஒரே பேரான குமாரன் அவரு ராஜாதி ராஜா பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து அடிமையின் ரூபம் எடுக்கிறாரு எந்த மாதிரி குடும்பத்துல பொறுக்கிறாரு அரண்மனையில பிறந்தாரா இல்லங்க கார்பன்டர் வீட்டுல பொறுக்குறாரு அவர் இருந்த ஏரியா வந்து ஸ்லம்மி ஏரியா இல்லைங்களா மரண பரியந்தவன் தம்மை தாமையில் தாழ்த்துக்கிறாருங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க பூமியில சாதாரணமா அவர் வந்து லைஃப் லீட் பண்ணலங்க எந்த ஒரு லக்ஸரியும் அவர்கிட்ட இல்லங்க சகோதர சகோதரி இதனால்தான் ஏசு கிறிஸ்து மிக பெரியவர் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனம் லூக் சாப்டர் நைன் பிப்டி எயிட் அதற்கு ஏசு நரிகளுக்கு குடிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு மனுஷகுமாரனுக்கோ இடம் இல்லை என்றார் பாத்தீங்களா அவரு பாத்தீங்களா கேக்கிறதுக்கே அவ்வளவு ஆச்சரியமா கஷ்டமா இருக்குதுங்க இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க ஊழைக்காரங்கன்னு சொல்லுவாங்க ஆனா லக்ஸரியான லைஃப் தான் வந்து லீட் பண்றாங்க ஆனா ஏசு கிறிஸ்து அப்படி இல்லைங்க கஷ்டம்னா அவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு தலை சாக்கியத்து கூட இடம் இல்லாம தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்க பண்ணு ஊர் ஊரா போறாருங்க இஸ்ராயேல் ஃபுல்ல இதுதான் வந்து ஏசு கிறிஸ்துக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கின்ற வித்தியாசம்

அது சாதாரண விஷயமே இல்லைங்க தேவனுடைய இருந்து வருகின்ற மிகப்பெரிய ஞானங்க அது இதுதான் வந்து சாலமனுக்கு இயேசு கிறிஸ்துக்கும் இருந்த மிகப்பெரிய வித்தியாசம் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வருஷம் நைன் அதற்கு இயேசு பிலிப்புவே இவ்வளவு காலம் நான் உன்னோடு கூட இருந்தாலும் நீ என்னை அறியவில்லையா என்னை கண்டவன் பிதாயை கண்டான் அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்கிறாய் என்ன பார்த்தவங்க பிதாவை பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்றாருங்க அதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னாக்கா தேவனுடைய கம்ப்ளீட் கேரக்டர் வந்து ஏசு கிறிஸ்து கிட்ட இருந்துச்சு தேவனுடைய மன்னிக்கிற குணம் தேவனுடைய ஞானம் தேவனுடைய கிருப தேவனுடைய இரக்கம் எல்லாமே வந்து ஏசு கிறிஸ்து கிட்ட கண் கூட அவங்களால பார்க்க முடிஞ்சிச்சு அதனால தான் அப்படி கேட்கிறாரு இவ்வளவு நாள் என் கூட இருந்துட்டு நீங்க இப்படி கேட்கலாமா தேவனுடைய கேரக்டரை தான் நான் வந்து உங்ககிட்ட காமிச்சுட்டு இருக்கிறேன் தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்றத ஏசு கிறிஸ்து மூலியமாகவே நம்ம வந்து பாக்கலாங்க இல்லீங்களா ஏசு கிறிஸ்து ஒரு மாதிரி தேவன் ஒரு மாதிரி இல்லங்க கேரக்டர் வைஸ் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இல்லைங்களா சோ அதுதான் வந்து இங்க நம்ம பாக்குறோம் அதனால அதனாலதான் ஏசு கிறிஸ்து மிகப்பெரியவர் வேறு யாருமே இந்த உலகத்துல இந்த வார்த்தையை சொல்ல முடியாதுங்க என்னை பார்த்தவங்க பிதாவை பார்த்த மாதிரி ஏன்னா காடோட அல்டிமேட் கேரக்டரை வெளிப்படுத்துறது இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் இந்த உலகத்துலங்க இல்லைங்களா ஏன் இயேசு கிறிஸ்து பெரியவர் சாலமோனியிலவும் இயேசு கிறிஸ்து வந்து நித்தியமானவர் பாவம் இல்லாதவர் அவர் வந்து தேவனுடைய ஒரே பெயரான குமாரன் அவர் வந்து ஞானத்தின் ஆதாரம் அவர் நம்முடைய இரட்சகர் அவர் ராஜாதி ராஜா எப்போதுமே அவர் வந்து புகழப்பட புகழப்பட வேண்டியவர் தேவனுடைய நாமத்துக்கு எங்களுக்கும் மகிமை உண்டாவதாக தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்களோ தேவனுடைய சித்தம் தான் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம் தேங்க்யூ சோ மச் அமேன்